TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். P A C L சம்பந்தப்பட்ட மூன்று முக்கிய விஷயங்களை தான் வந்து இந்த வீடியோல டிஸ்கஸ் பண்ண போறோம். வாங்க நேரடியாக வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட், P A C L refund ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் எந்தவித புது அப்டேட்டும் வரலங்க. இது வந்து நீங்க அவங்களுடைய அபிஷியல் வெப்சைட்லேயே வந்து செக் பண்ணிக்கலாம். அபிஷியல் வெப்சைட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், SEBI P A C L refund dot co dot in. இந்த வெப்சைட்ல வந்து F A Q செக்ஷன்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்க ஒரு கேள்வி, நாமினிஸ் வந்து என்ன பண்ணணும், என்ன ப்ரொசீஜர், அவங்க வந்து எப்படி ரீஃபண்ட் பண்றது. அதை பொறுத்த வரைக்கும் எந்தவித புது அப்டேட்டும் இல்லை. நீங்க எதுவும் வந்து புதுசா ட்ரை பண்ணாதீங்க, வெயிட் பண்ணுங்க. செகண்ட் பாயிண்ட், என்கிட்ட வந்து ரிசிப்ட் வந்து எதுவுமே இல்லை, பாண்டு மட்டும்தான் இருக்கு, பாண்டோட ஜெராக்ஸ் மட்டும்தான் இருக்கு. இதுக்கும் வந்து ஒவ்வொரு பதில் வந்து ஒவ்வொரு சேனல்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. உதாரணமா சொல்லணும்னா ஜெராக்ஸ் மட்டும் இருந்தா போதும், அப்லோட் பண்ணுங்க, ரிசிப்டும் வந்து அப்லோட் பண்ணுங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஜெராக்ஸ் பிளஸ் ரிசிப்ட் வந்து அப்லோட் பண்ணுங்க. ரிசிப்ட் வந்து இல்லைனாலும் பரவாயில்ல, உங்ககிட்ட வந்து இருக்கிற ரிசிப்ட் மட்டும் வந்து அப்டேட் பண்ணி அப்ளை பண்ணுங்க, ரீஃபண்ட் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பதில்கள் எல்லாமே வந்து உறுதியான பதில்கள் இல்லைங்க. செபி தரப்புல இருந்து நமக்கு கொடுத்திருக்க அதிகாரப்பூர்வ தகவல் என்னன்னா, உங்க கையில P A C L certificate original இருக்கணும், ரிசிப்ட் எல்லா ரிசிப்டும் இருக்கணும், அப்படி இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர்த்து உங்களுக்கு வேற ஏதாச்சும் பதில் தெரியும், கஸ்டமர் கேர்ல இருந்து வேற ஏதாச்சும் பதில் கொடுத்திருக்காங்க, அப்ளை பண்ணலான்ற மாதிரி உறுதியான தகவல்கள் உங்ககிட்ட இருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அந்த தகவல்கள் பலருக்கும் பயனுள்ளதா இருக்கும். தேர்ட் பாயிண்ட், வெப்சைட் சம்பந்தமான ப்ராப்ளம், சர்வர் எரர் இருக்கு, எந்த டைம்ல வந்து வெப்சைட் வந்து நல்லா ஒர்க் ஆகும், ஓடிபி வரல, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. நீங்க வந்து மிட் நைட்ல வந்து ட்ரை பண்ணுங்க, அதாவது ஒரு லெவன் தேர்ட்டி டுவெல் தேர்ட்டி அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. அந்த சமயத்துல வந்து உங்களால் ட்ரை பண்ண முடியலன்னா ஏர்லி மார்னிங் ஒரு four o'clock five o'clock வந்து ட்ரை பண்ணுங்க. அப்போ வந்து சர்வர் வந்து ரொம்ப ஃபாஸ்டா இருக்கிறதா சொல்றாங்க. இந்த அப்டேட் உங்களுக்கு உபயோகமா இருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.